வணக்கம் இருக்கும் எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும் நேற்றைக்கு இரவு நடந்த ஒரு பெரிய ஒரு அமானுஷ்யம் நாகபுரம் அப்படின்னு சொன்னாலே அமானுஷியங்கள் நிறைந்தது தெய்வ நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்லுவேன் நம்ம நாகபுரம் அப்படின்னு தான் நேற்றைக்கு இரவு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ஒரு பெரிய அளவில் ஒரு சத்தம் மழை கிடையாது காத்து கிடையாது எதுவுமே கிடையாது ரொம்ப அமைதியாக இருக்கும் நீங்கள் மரங்களை பார்த்தீங்கன்னா தெரியும் ஆனால் அதிகமான சத்தம் அந்த சத்தம் கேட்டு நான் எந்திரிச்சு வந்ததோடு மட்டும் அல்ல நாயும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி குலைக்கிறத உங்களுக்கு நேரடியாக காமிக்கணும் சிசிடிவி மூலமாக அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவை நான் வந்து கொடுக்குறேன் பார்த்திங்கன்னா தெரியும் நான் கோவிலினுடைய அந்த புற்றாங்கனும் ஏழு மரங்களும் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கிற சிசிடி தான் உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த இடத்துல பாருங்க ஒரு மூன்று விதமான ஒளி இந்த உங்களுக்கு வந்து கேமரால ரொம்ப கம்மியா தெரியுது சிசிடில எங்களுக்கு நேரடியான காட்சியில மிக பிரம்மாண்டமான ஒளியா தெரிஞ்சது சரி இதை வந்து நம்ம மக்களுக்கு காமிப்போம்னு சிசிடி பார்க்கும்போது ரொம்ப கம்மியான ஒளியா தெரியுது மூன்று ஒளி சேர்ந்து ஒரே ஒளியாக இந்த நாகபுரத்தினுடைய அந்த வளம் வர்றதிருக்கீங்க நான் அண்டர்லைன் பண்ணி காமிக்கிறேன் இந்த இது வரும்போது பாருங்க நாய் வந்து அந்த சத்தத்தை நோக்கி ஓடி வந்தது நான் எந்திரிச்சு வரும்போது அந்த நாயும் வந்து கொலைக்க ஆரம்பிச்சது அந்த ஏழு மரங்கள் அந்த புற்றாங்கன் அந்த இரண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு இடத்துலதான் அந்த அமானுஷியம் வந்து நடக்குது அந்த சத்தம் கேட்டுது சத்தம் அப்படின்னா எப்படி என்ன மாதிரியான சத்தம் அப்படின்னா ஒரு கொட்டு ஒரு இந்த உரிமை மாதிரி இருக்கும் இல்லையா அந்த உரிமை அடிச்சா எப்படி சத்தம் கேட்குமோ அந்த மாதிரி கேட்டது அந்த இடத்துல தான் நான் எந்திரிச்சு வரும்போது நம்ம கோவில இருக்கக்கூடிய பைரவியும் எந்திரிச்சு வந்து அதே இடத்த பாக்குது அதே இடத்த பார்த்து கொலைச்சிட்டு இருக்கு இப்ப பாத்தீங்கன்னா சல்லுன்னு அந்த இடத்துல இருந்து ஒரு ஒளி வருது இந்த ஒளி கேமரால பாக்கும்போது உங்களுக்கு கம்மியா தெரியுது அந்த ஒளியோட அமைப்பு கம்மியா தெரியுது ஆனா நேர்ல பாக்கும்போது ஒரு சூரியன் இல்ல ஒரு நிலா வந்து அப்படியே தரத்தளத்துக்கு இறங்கி வந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது நான் தொந்தரவு பண்ண கூடாதுன்னு பைரவிய வாவான்னு நான் கூப்பிட்டுட்டேன் நான் கூப்பிட்டதை பாத்துட்டு நீ அது எங்கிட்ட வராம அந்த பக்கமும் கொலைச்சுக்கிட்டு எங்கிட்டயும் வர முடியாம எங்கிட்ட அங்கிட்டமா நடந்துட்டு இருந்தது ஆனா அந்த ஒளி பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரகாசமா அந்த வாசலில் அந்த புற்றாங்கண்ணு பக்கத்தில் அந்த ஏழு மரங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் கேமராவில் பார்க்கும்போதே இவ்வளோ பிரம்மாண்டமான ஒளி இந்த ஒளி பாருங்க இருக்க இருக்க அப்படியே சிறிதாகுது அப்புறம் பெரிதாகுது ஆனால் அந்த ஒளி வரும்போது அந்த உரிமை சத்தம் இருக்குது இல்லைங்களா அது அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தது பார்த்திங்கன்னா தெரியும் அந்த ஒளி வந்து ரொம்ப சிறிய அளவில் மாறிச்சு சிறிய அளவில் மாறுது மறையுது மறுபடியும் வருது மறுபடியும் மறையுது இந்த மாதிரி இரவெல்லாம் வந்து அம்மாவினுடைய இந்த நடமாட்டம் இந்த மாதிரி மட்டும் இல்லை பல மாதிரியா நாங்க உணர்ந்துட்டு இருக்கோம் அதுல இது உங்களோட பகிரப்பட்டிருக்கு பகிரப்படாத பல அமானுஷியங்கள் இந்த நாகபுரத்தில் தெய்வங்களினுடைய நடமாட்டம் இவ்வளவு ஒரு உண்மையா இவ்வளோ ஒரு கலியுகத்தில் பேசும் கடவுளா இந்த நாகபுரத்தில் நாகபுரத்து இறைவுகள் இன்னைக்கு இவ்வளவு தத்ரூபமா இருக்காங்க அப்படின்னா நம்ம நாகபுரத்துல அவ்வளவு அருளோடு இருக்காங்க அவ்வளவு ஒரு அந்த ஒளியை பார்த்துட்டு என் கண் ரெண்டுலையும் கண்ணீர் குளமா வந்துட்டே இருக்கு ஆனா என்னால அதை ஜீர்ணிக்கவே முடியல அவ்வளவு ஒரு குரம் அழுதுட்டே பாக்குறேன் பைரவி பாத்தீங்கன்னா இங்குட்டும் அங்குட்டும் இங்கிட்டு அங்குட்டும் ஓடிக்கிட்டே இருக்கு அந்த நேரத்துல ஏன்னா அங்க சத்தம் அப்படி கேக்குது எல்லோருக்குமே கேக்குது அந்த சத்தம் இத்தனை ஒவ்வொரு நாளும் அந்த இரவுல கொலுசு சத்தம் கேட்கறத நாங்க எல்லாருமே இயல்பா உணர்ந்திருக்கோம் பல வருடங்களா உணர்ந்திருக்கோம் ஆனால் உரிமை சத்தம் கேட்குது அப்படிங்கும் போது அது இப்போ ரொம்ப அதிகமா கோவிலினுடைய திருப்பணி முடிந்த பிறகு உரிமை சத்தம் வந்து அதிகமா கேட்குது ஒளி ஒளி வடிவத்துல அம்மாவங்களினுடைய அந்த நடமாட்டம் அதிகமா இருக்கு இப்ப இந்த ஒளி மேல போகும்போது மேல கேமரா இல்லை இல்லையா ஆனா அந்த மேல போகும்போது ஒரு நில ஒரு தரைத்தளத்துக்கு வந்தா எப்படி இருக்கும் அப்படிதான் அந்த காட்சி இருந்தது நான் சொல்லிட்டேன் பேசும்போது ஆனா அத நின்னு நேரடியாக பார்க்கும் போது அந்த உணர்வு இப்படியே என்னை கூட அழைச்சிட்டு போயிடுமா தாயே போது எனக்கு உன்னுடைய காட்சிகள் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது அந்த மாதிரியான ஒளிகள் நாகரூபமா நாங்க பார்க்கக்கூடியது இந்த கேமரால பாத்தீங்கன்னா ஒளியா தெரியும் மூன்று தேவிகளினுடைய அரசாட்சி அப்படியே கண்ணுக்கு தெரியும் அந்த மூன்று உருவங்களும் ஒளியாக அந்த நாகபுரத்துல ஒரு ஒவ்வொரு நிமிஷமும் அழகா வளம் வந்துட்டு இருக்கிறத எங்களுக்கு பல வகையா உணர்த்திட்டு இருக்காங்க வரக்கூடிய மக்களுக்கு அருள் வழியா உணர்த்திட்டு இருக்காங்க இதே ஏன் பகிர்றோம் கோயிலுக்கு ஆள் வரணும்னு பகிர்றோமா இல்லை அப்படி எதுவுமே கிடையாது கோயிலுக்கு வாங்கன்னு நான் எப்பவுமே சொன்னது கிடையாது வாக்கு கேளுங்கன்னு அதை விட நான் எப்பவுமே சொன்னது கிடையாது ஒரு சிலர் அப்படி நினைக்கலாம் ஆனா அப்படி இல்லை இந்த கலியுகத்துல ஒரு இடத்துல மக்களோட மக்களா உங்களை போல நானும் விஷயங்களை விஷயங்களைத்தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன் உங்களை போல நானும் அதை பார்த்து மெய் சிலிர்க்கிறேன் இப்படி உயிரோட்டமா ஒரு இடம் இருக்குமா இப்படி தெய்வங்களினுடைய ஒரு ஆட்சி இருக்குமா அப்படிங்கிறத மக்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இதை வந்து பகிர்ந்துக்கிறனே தவிர மற்ற எதுவுமே கிடையாது பேசக்கூட முடியல இப்போ என்னால அந்த அளவுக்கு தொண்டையில் பக்தியினுடைய அந்த ஒரு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல நீங்கள் பைரவிய நோட் பண்ணீங்கனாலே தெரியும் அந்த சத்தம் கேட்ட இடத்துக்கு அவ என்கிட்ட வந்து நிக்கவே மாட்டேங்கிறா நான் சரி தொந்தரவு பண்ண கூடாது அம்மா அவங்கள அவங்க நடமாட்டத்தை நம்ம பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும் அவங்கள தொந்தரவு பண்ண கூடாதுன்னு நான் பைரவிய வாவான்னு கூப்பிடுறேன் ஆனாலும் அதையும் மீறி அந்த இடத்த பார்த்து கொலைச்சுக்கிட்டு அந்த இடத்த பார்த்தமானக்கே மனைக்கே பைரவி வந்து அந்த இடத்துல ஒரு சவுண்டு கொடுத்துட்டு அந்த இடத்த அப்படியே மிரட்சியோட பார்த்துக்கிட்டு அந்த அளவுக்கு இருந்தா ஏன்னா அம்மா அவங்களுடைய அந்த ஒரு உரிமை சத்தமும் அவங்களுடைய ஆட்டமும் அப்படி இருந்தது காத்தடிச்சு மரங்கள் பாருங்க இந்த நேரத்துல நீங்க மரங்களை பாருங்க காத்தடிக்க கிடையாது ஒரு இலை கூட அசையாத நேரத்துல அப்படியே பொறி பறக்குது பாருங்களேன் அப்படியே ஒரு காத்து சுழற்சி அடிச்சா எப்படி இருக்கும் ஒரு புயல் வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சுழற்சி அந்த இடத்துல அடிச்சது ஆனா மரங்கள்ல ஒரு இலை கூட அசையலப்பா உருப்போட்டு காத்து வரல ஆனா பாருங்களேன் ஒரு சுழற்சி அப்படியே அடிக்குது மரங்கள் அசையாத காத்து அடிச்சு பார்த்துருக்கீங்களா அது இங்க தான் பார்க்க முடியும் இங்க பாருங்க அந்த பொறி அப்படியே தீப்பிளம்பு போல அந்த பொறி அப்படியே பறக்குது ஆனா ஒரு போட்டு காத்தே இல்லை அந்த நேரத்துல இப்படி எத்தனை எத்தனை அதிசயங்களை தான் நான் பகிர்ந்துக்க முடியும்னு தெரியல ஆனா இன்னைக்கு எனக்கு பகிர்ந்துக்க ஏன் தோணுச்சு நான் ரொம்ப நாள் ஆச்சு இன்னைக்கு எனக்கு அம்மா அவ்வளோ தத்துரூபமா காட்சி கொடுக்குறாங்க ஏன்னா நம்ம நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜைக்காக பூஜைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருந்தது அந்த ஒரு தருணத்தில் எனக்கு இப்படி ஒரு காட்சி அம்மா கொடுத்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அந்த மகிழ்ச்சியை என்னோட மக்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அம்மாவினுடைய இந்த ஆட்சி இந்த ஒரு ஒரு பெரிய ஒரு அருள் ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும் அந்த ஒரு காரணம்தான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ரொம்ப ரொம்ப சிலிர்ப்போட இந்த பதிவை உங்களோட கூட பகிர்ந்துருக்கேன் பார்த்திங்கன்னா தெரியும் இப்போ அவ்வளவுதான் எந்த விதமான ஒளியும் இல்லாமல் அப்படியே அந்த காத்தோடு அந்த உரிமை மேளத்தோடு அப்படியே சிறிது சிறிதாக குறைஞ்சிருச்சு அந்த சத்தம்